அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் 17/6/2025 செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி. நாளை வரக்கூடியது ஆனி மாதத்தோட முதல் செவ்வாய், அதோடு வரக்கூடிய சஷ்டி திதியும். நாளைய தினம் நாம் முருகனை வேண்டி செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு மிக அதிரகசியமான ஒரு வழிபாட்டை தான் இந்த பதிவில் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகனுக்கு உரிய நாள். முருகனை எப்படியெல்லாம் அலங்கரிக்கலாம், என்னெல்லாம் அபிஷேகம் செய்யலாம், என்ன சிறப்பான தீபம் போடலாம் அப்படிங்கிறத முருக பக்தர்கள் காலையிலேயே நினைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. போன மாதம் வைகாசியில் அந்த உப்பு மேலே தேங்காய் வைத்து நாம் சொன்ன வழிபாட்டை நிறைய பேர் செஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் தேங்காயில் ஒரு கிராக் மாதிரி விழுந்திருக்குது, நான் என்ன செய்யறது, நான் அப்படியே கண்டினியூ பண்ணலாமா என்னன்னெலாம் கேட்டிருந்தீங்க. அதற்கான பதிலையும் நான் உங்ககிட்ட கொடுத்துருந்தேன். போன மாதம் மட்டும்தான் அது ஆரம்பிக்கணும்னு கிடையாதுங்க. நீங்கள் நாளைக்கு கூட அந்த உப்பு மேலே தேங்காயை வைத்து நாம் செய்ய வேண்டிய அந்த 9 வார வழிபாடை நீங்கள் நாளைக்கு கூட ஆரம்பிக்கலாம். நினைச்ச காரியம் உடனே உங்களுக்கு கைகூடும். சரி, நாளைய தினம் எந்த ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம ஒரு எளிய வழிபாட்டை செய்யணும் அப்படின்னு நம்ம போட்டிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறதால நம்மளை விட்டு போக வேண்டிய பிரச்சனைகள், நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய கடன், நோய், வழக்கு, எதிரி தொல்லை, இந்த 4 சுமைகளும் இந்த 4 பிரச்சனைகளும் உங்களை விட்டு நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக நாளைய தினத்தை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி கொள்ளலாம். ஏன்னா கடன் சுமை அப்படிங்கிறது ஒவ்வொருவர் வாழ்க்கையில் இருந்தும் பிரிக்க முடியாத ஒரு அங்கமாக மாறிவிட்டது. எல்லாருமே ஏதாவது ஒரு காரணத்திற்காக கடன் வாங்குகிறார்கள். அதை சில பேர் சரியான நேரத்தில் கட்டி அதிலிருந்து வெளியில் வந்துடுறாங்க. சில பேரால் அதனுடைய பாதிப்பை தாங்க முடியவில்லை. அவங்களுடைய இயல்பான வாழ்க்கையே பாதிக்கப்படுகிறது. ஒரு நிம்மதியான தூக்கம் இல்லை, நிம்மதியான சாப்பாடு இல்லை, நடைப்பிணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பிரச்சனையை, இந்த ருணம் அப்படிங்கிற இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காகவே நமக்கு கை கொடுக்க காத்திருக்கிறார் முருகக் கடவுள். அது மட்டும் இல்லாமல் தீராத நோய் அதனால் ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க. நான் வார வாரம் ஒரு டாக்டர்கிட்ட போகிறேன், இருந்தாலும் எனக்கு முழுமையான குணம் தெரியலை, நான் எப்பொழுதுமே ஏதோ பறி கொடுத்த மாதிரி தான் இருக்கிறேன், என் வாழ்க்கையில் நோய் என்னுடைய வாழ்க்கையை ஆக்கிரமித்து விட்டது அப்படிங்கிறவங்க இந்த வழிபாடை செய்யலாம். அதே மாதிரி வழக்கு, வருடக்கணக்காக இழுத்து கொண்டு இருக்குது அந்த வழக்கு. அந்த வழக்கு முடிஞ்சிடுச்சுன்னா எங்கள் குடும்பமே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் காத்துட்ருக்கிறாங்க. அந்த வழக்கிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டும், எங்கள் பிள்ளைகளாவது அதனுடைய பலனை அனுபவிக்க வேண்டும் அப்படின்ட்டு இந்த வழக்கில் மாட்டி இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் எதிரி தொல்லை, வியாபாரத்தில் எதிரி தொல்லை, வீட்டிலேயே அக்கம் பக்கத்து வீடுகளிடையே வந்து இந்த கண் திருஷ்டி எதிரி தொல்லை. கொஞ்சம் ஏறனா யாராலையும் தாங்கிக்க முடியல, கொஞ்சம் நம்ம முன்னேறனா அதை யாராலையும் தாங்கிக்க முடியல. எப்படா இவங்களை கீழே இறக்கலாம். அந்த முன்னேற்றத்திற்கு பின்பு இருக்கக்கூடிய கடின உழைப்பு, அது ஒன்று ஒன்றுத்தையும் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து அதை கிடைச்சிருக்குது நம்மளுக்கு அப்படிங்கிறத பார்க்க மாட்டாங்க. எப்படி இவங்க முன்னேறலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி மட்டும்தான் அவங்க மைண்டில் ஓடிட்டுருக்கோம். ஸோ இந்த பிரச்சனைகளிலிருந்து நம்மளை காத்துக்கொள்ள நமக்கு முருகனுடைய அருள் எப்பொழுதும் இருக்கணுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் வந்து என்னுடைய பிரச்சனை தீர்ந்துருச்சு, இனிமேல் நான் வெற்றிலை தீபம் ஏற்றலாமான்னு சில பேர் கேட்குறாங்க. கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் செவ்வாய்க்கிழமை ஆனாலே வெற்றிலை தீபத்தை ஏதாவது ஒரு நேரத்தில் ஏற்றி முருகனை வழிபாடு செய்யுங்க. அத்தகைய அதிசயங்களை உங்களுடைய வாழ்க்கையில் அந்த வெற்றிலை தீபத்தால் முருகர் வந்து நிறைவேற்றி கொடுப்பார். பொதுவாக நம்ம செவ்வாய்க்கிழமைனா செவ்வாய் ஹோரையை தானே நம்ம சொல்லுவோம். நாளைக்கு என்ன நீங்கள் அரை மணி நேரம்னு புதுசாக ஒரு டைமை சொல்கிறீங்க, இது எந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறத நம்ம யாருமே தவற விடக்கூடாது. ஒவ்வொரு நாளுக்கும் வரக்கூடிய அந்த அபிஜித் முகூர்த்தத்துக்கு ஒவ்வொரு பலன்கள் உண்டு. அந்த வகையில் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய அபிஜித் முகூர்த்தம், அதாவது பகல் 11:45 11:45 AM to 12:15 PM, 11:45லேருந்து 12:15 பகல் பொழுது, அதாவது உச்சி பொழுது 12 மணி உச்சி பொழுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு முன்னாடி கால் மணி நேரம், அதுக்கு அடுத்து கால் மணி நேரம். இந்த அரை மணி நேரத்தில் யார் ஒருத்தவங்க என்ன வழிபாடு செய்தாலும் அது நிச்சயமாக நடக்குங்க. நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் நான் தினம்தோறுமே வீட்டில் தாங்க இருக்கிறேன், நான் அந்த அரை மணி நேரத்தில் விளக்கேற்றி நான் சாமி கும்பிடுறேன், என் வாழ்க்கையில் இப்போ நல்ல மாற்றம் ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் வேலைக்கு போகக்கூடிய பெண்களால் இதை செய்ய முடியாது. ஸோ அவங்க ஞாயிற்றுக்கிழமை இல்லை வேறு எப்போ அவங்களுக்கு லீவு கிடைக்குதோ அந்த நாளை அவங்க சரியாக பயன்படுத்திக்கலாம். இப்போ நாளைக்கு கூட யாரெல்லாம் வீட்டில் இருக்கிறீங்களோ அந்த நேரத்தில் இதை நீங்கள் செய்யலாம். இப்போ வேலைக்கு போகிறவங்க என்ன பண்ணலாம்னா, நாளைக்கு காலையிலேயே 6 to 7 செவ்வாய் ஹோரை வருது இல்லையா, அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அல்லது இரவு 8 to 9 வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா சிறப்பான வெற்றியை தரக்கூடிய ஒரு முகூர்த்தம் தான் அபிஜித் முகூர்த்தம். இதில் நம்ம எந்தவித தோஷமும் பார்க்க தேவையில்லை. ராகு காலம் இருக்குது, யமகண்டம் இருக்குது, கரிநாள் இருக்குது, மேல் நோக்கு நாள் இருக்குது, கீழ் நோக்கு நாள் இருக்குது, அஷ்டமி நவமி எதையுமே நம்ம பார்க்க வேண்டாம். ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு உங்கள் வேண்டுதலை வேண்டிக்கோங்க, நல்லது நடக்கும். நாளைய தினம் நீங்கள் சுத்தபத்தமாக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. இப்போ நம்ம இதை சொல்லும்பொழுது நிறைய பேர் நம்ம அபிஜித் முகூர்த்தத்திலே வெற்றிலை தீபம் ஏற்றலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் சில பேருக்கு வரும். வெற்றிலை தீபத்தை நீங்கள் செவ்வாய் ஹோரையிலே ஏற்றுங்க. ஓரை நேரத்தில் ஏற்றுறது தான் ரொம்ப நல்லது. இப்போ நாளைக்கு வந்து இந்த ஒரு சின்ன வழிபாட்டை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இதை மாதிரி ஒரு சின்ன, நான் வந்து அகல் எடுத்துருக்கிறேன், நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் பவுல் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் வந்து கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்பு மேலே நீங்கள் வந்து ஜஸ்ட்டு இந்த குங்குமத்தை இப்படி ஸ்ப்ளிட் பண்ணிவிடுங்க. ஜஸ்ட்டு ஒரு 2 சிட்டிகை பண்ணால் போதும். இதற்கு மேலே நீங்கள் வந்து ஒரு 6 6 மிளகு இதை மட்டும் நீங்கள் வையுங்க. இந்த 3 பொருளையும் ஒன்றாக சேர்த்து முருகன் படத்துக்கிட்ட நீங்கள் வச்சிங்கனாலே போதுமானது. கடன் சுமையோ நோயோ எதுனாலும் சரி, அந்த விஷயங்கள் இப்போ நம்ம பேசணும் இல்லையா? கடன், நோய், வழக்கு, எதிரி தொல்லை, இதெல்லாம் உங்களை விட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த 3 பொருளையும் முருகன் காலடியில் வந்து வச்சிடுங்க. வச்சுட்டு நல்லா வேண்டிக்கோங்க. இந்த கஷ்டங்கள் எல்லாம் விரைவில் என்னை விட்டு நீங்கணும், அதற்கு நீ தான் எனக்கு வழிகாட்டணும் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா வேண்டிக்கோங்க. முருகன் நிச்சயமாக அதற்கான ஒரு வழியை உங்களுக்கு காமிப்பார். இது அப்படியே இருக்கட்டும். செவ்வாய்க்கிழமை இரவு முழுவதும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போது வந்து இந்த சஷ்டி திதியானது இன்று மாலை ஆரம்பிக்குது. ஒரு 3 மணிக்கு ஆரம்பித்து நாளை மாலை வந்து 2:45 மணி வரைக்கும் சஷ்டி திதி இருக்குதுங்க. ஸோ நம்ம வந்து 11:45 டு 12:15 தான் இதை செய்ய போகிறோம். இது அப்படியே இருக்கட்டும். புதன்கிழமை காலையில் இந்த உப்பு மிளகு கொட்டுவதே எதற்கு தெரியுமா? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்களை நம்மை விட்டு நீங்குவதற்காக தான். கோவிலில் கூட முருகர் கோவிலில் உப்பு மிளகு வாங்கி கொட்டுவாங்க. இந்த உடம்புல கட்டிலாம் வந்துச்சுன்னா அந்த கட்டிலாம் கரையணும், தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் அதெல்லாம் வந்து போகணும் அப்படின்னா இந்த உப்பு மிளகு வழிபாடு செய்வாங்க. ஸோ அதே போல் தான் நம்ம வீட்டில் செய்ய போகிறோம். புதன்கிழமை காலையில் இதை அப்படியே எடுத்து நீங்கள் கால் படாத இடத்துல அப்படியே கொட்டிடலாம். தண்ணீர்லலாம் கரைக்கணும்னு கிடையாது, அப்படியே எடுத்து நீங்கள் கொட்டிடலாம். இதை மட்டும் நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். முருகனை நம்பக்கூடியவர்கள் இந்த எளிய வழிபாட்டை செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.